வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் எவ்வாறு பனங்கிழங்கிற்கு விதைப்பு செய்கிறோம் என்பது பற்றி ஒரு வீடியோ பதிவை பார்க்கலாம் நண்பர்களை. பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது பார்க்கக்கூடியது பனம் பழம் பார்க்கலாம் நண்பர்களே. அதேபோல் நமது பகுதியில் தற்போதுதான் அந்த கீழே விழ ஆரம்பித்திருக்கிறது, நன்கு முற்றி பழுத்த நிலையில். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவு நன்கு முற்றி அந்த பழமானது கீழே விழுந்த பிறகு நாம் எவ்வாறு விதைப்பு செய்கிறோம் என்பதை பற்றி ஒரு வீடியோ பதிவை பார்த்துடலாம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது கீழே விழுந்த இந்த பழமானது நாம் அப்படியே வெயிலில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பழமும் வெயிலில் புட்டு அப்படியே காய வைத்து விடுகிறோம். அந்த காட்சி தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவ்வாறாக அந்த பனம்பழத்தை நம்ம தனித்தனியாக புட்டு அப்படியே காய வச்சிட்டோம்னா காய்ந்து விடும். அது தற்போது அந்த பனம்பழமானது வெயிலில் காய வைத்து உலர்த்தி வைத்திருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்த்தலாம். அடுத்தபடியாக நம்ம பாத்தி தயார் செய்து தற்போது பனை விதையானது வரிசையாக அடுக்கியிருக்கின்றோம். இவ்வாறாக அடுக்குவதன் வாயிலாக நாம் பனங்கிழங்கானது பிடுங்கும்போது நல்ல ஒரு இலகுவாக இருக்கும். வரிசையாக பிடுங்கிக் கொள்ளலாம். தற்போது அடுக்கி வைக்கப்பட்ட அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம் நண்பர்களே. வரிசையாக ஒரு பாத்தி தயார் செய்து அடுக்கியிருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பாருங்கள் நண்பர்களே. அடுக்கிய பிறகு ஒரு அந்த மேற்பகுதியை வந்து லேசாக மணல் கொண்டு மூடிக்கொள்ளலாம் நண்பர்களே. அந்த காட்சி பதிவுகளையும் தற்போது பார்த்தரலாம் நண்பர்களே. நான்கு புறங்களிலும் மேற்பகுதி மறையும்படியாக மணல் கொண்டு மூடிவிடலாம் நண்பர்களே.
மேற்பகுதி முழு முழுமையும் மறையும்படியாக மணல் கொண்டு நிரப்பிடலாம் நண்பர்கள். தற்போது அந்த விதைப்பு செய்த பகுதியை மணல் கொண்டு மூடிக்கொண்டிருக்கின்றோம். இவ்வாறாக லேசான அளவிற்கு மேற்பகுதியை மணல் கொண்டு மூடிடலாம் நண்பர்களே.
நண்பர்களே, தற்போது அந்த பகுதியானது மணல் கொண்டு மூடியிருக்கின்றோம். இவ்வாறாக அந்த பனம் கிழங்கிற்கு விதையானது விதைப்பு செய்த பின் மேற்பகுதியை மணல் கொண்டு மூடிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.